எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 50. இனியது என்று வைத்தேனோ சபரியை போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தார். இது சபரியை பற்றியது. மதங்க முனிவரின் காலத்தில் சபரி என்ற வேடுவ குலப்பெண் காட்டில் வாழ்ந்து வந்தாள். வேடர்களில் தேன், அரக்கு போன்ற பொருட்களை சேகரித்து விற்கும் பிரிவினை சேர்ந்தவர்கள் சபரர் என்று கூறுவார்கள். இந்த சபரி சிறு வயது முதலே சிறந்த பக்தியும் குணமும் நிறைந்தவள். மதங்க முனிவரின் போதனையால் அவருக்கு சிஷ்யையாக அவரது ஆசிரமத்தில் சேர்ந்து விட்டாள். நாட்கள் செல்ல செல்ல சபரியை தனது முதன்மை சிஷ்யையாக அங்கீகரித்தார் மதங்கர். ஆசிரமத்திலேயே தங்கி பல பணிவிடைகளை செய்து வந்தாள் சபரி. நாட்கள் ஓடிவிட்டன. மதங்கர் யோக நெறியில் முக்தி அடைய முற்பட்டார். அதற்குரிய சமாதி நிலையில் அமர்ந்து விட்டார். மதங்கர் குரு இல்லாத உலகம் தனக்கும் வேண்டாம், எனவே தன்னையும் அழைத்து செல்லுமாறு கூறினாள் சபரி. அதற்கு மதங்க முனிவர் சொன்னார், இன்னும் சில நாட்களில் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் இந்த வழியே வருவார்கள். அவர்களை தகுந்த முறையில் நீ உபசரிக்க வேண்டும். ஸ்ரீராம தரிசனம் பெற்ற பிறகு நீ மோட்சத்திற்கு செல்வாய் என்று கூறி அருளினார். சபரியை ஸ்ரீராமர் வரும் வரை ஸ்ரீராம நாமத்தை சொல்லிக் கொண்டு இருக்குமாறு கூறினார். பிறகு மதங்க முனிவர் முக்தி நிலையை அடைந்தார். வருடங்கள் ஓடிவிட்டன. எந்த எதிர்பார்ப்பும் இன்றி குருவின் வார்த்தைக்கு மதிப்பளித்து அவரது வாக்கில் பூர்ண நம்பிக்கை வைத்து காலம் செல்வதையும் பற்றி துளியும் சிந்திக்காமல் குரு உபதேசித்த ஸ்ரீராம மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருந்தாள். சபரி தனது குருநாதரின் கட்டளைப்படி தவ வாழ்க்கை மேற்கொண்டு ஸ்ரீராமரின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தாள். ஒவ்வொரு நாளும் காத்திருந்து காத்திருந்து அவளுக்கு வயதாகிவிட்டது. அனுதினமும் காலை கைத்தடியுடன் ஆசிரமத்தை விட்டு காட்டுக்குள் செல்வாள். கனிகளை பறித்து வருவாள். அவற்றை கடித்து சுவைத்து பார்ப்பாள். இனிய சுவையுடைய கனிகளை மட்டும் ஸ்ரீராமருக்கு என்று தனியே எடுத்து வைப்பாள். தனது கூடை நிரம்பியவுடன் ஆசிரமத்தை சேர்வாள். ஸ்ரீராமரின் வருகைக்காக வாசலில் அமர்ந்து காத்திருப்பாள். வனவாசத்தின் போது சீதா பிராட்டியை ராவணன் கடத்தி கொண்டு சென்று விட்டான். ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் சீதா பிராட்டியை தேடி அலைந்த களிப்பில் சபரியின் ஆசிரமத்தை வந்தடைந்தார்கள்.
மதங்கர் கூறியபடி ஸ்ரீராமர் வந்ததை பார்த்து சபரி பூரிப்படைந்தாள். மதங்க ஆசிரமத்திற்குள் ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணரையும் அழைத்தாள். அன்புடன் பண்புடன் உபசரித்தாள். சபரியால் கடித்து சுவைத்து பார்த்து தனக்கென்று வைத்திருந்த இனிய கனிகளை ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் உண்டு மகிழ்ந்தார்கள். ராம தரிசனத்தின் பயனாக மோட்சம் அடைந்தாள் சபரி. இங்கு சபரி ஸ்ரீராமரிடம் தனக்கு முக்தி கொடு என்று கேட்கவே இல்லை. ஸ்ரீராமரும் சபரிக்கு எதுவும் வரமளிக்கவில்லை. சபரி ஸ்ரீராமர் அவதரிக்கும் முன்னரே குருவின் உபதேசம் பெற்று ஸ்ரீராமநாமத்தை உச்சரித்து தன் வாழ்நாளையே ஸ்ரீராமநாமத்திற்காக அர்ப்பணித்தாள். ராமநாமம் ஒன்று போதும், எதையும் பெற்றுத்தரும் என்று உலகிற்கு உணர்த்தினாள் சபரி. இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டால், சபரியைப் போல் இனிய பழங்களை மட்டுமே பெருமாளுக்கு கொடுத்தேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, உனக்கு எவ்வளவு பெரிய ஞானம் இருக்கிறது என்று வியந்து பாராட்டினார். வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்றும் கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் சபரியைப் போல் பகவானிடத்தில் பக்தி செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.